அனைவருக்கும் வணக்கம். அண்மித்த நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரில் மூழ்கி நாலு பேருக்கிட்ட இறந்திருக்கணும். ரெண்டு சிறுமிகள், பதினஞ்சு வயது தரம் பத்து படிக்கிற சிறுமிகள், கேணி ஒன்றில் செல்வி எடுக்கிற போது குமுளமுனை பக்கத்தில் இருக்கிற கேணியில் இறங்கி செல்வி எடுக்கிற போது இறந்திருக்கிறோம். இன்னும் ரெண்டு பேர் அண்ணனும் தம்பியுமா இருக்கணும், இன்னொரு சந்தர்ப்பத்தில் இறந்திருக்கிறோம். அதே விட மூன்று நாலு மாதத்துக்கு முதல் முல்லைத்தீவு கடற்பகுதியில் நாயாரில் குரவிலை சேர்ந்த ரெண்டு பேர் இறந்திருக்கணும். அப்போ இப்படியே இறப்புகள் வரபோது நாங்கள் என்ன செய்கிறோம்னு தான் ஃபேஸ்புக்கில் போடுறோம், ட்ரிப் போடுறோம், கண்ணீர் அஞ்சலின்னு சொல்கிறோம், அதை கடந்து போகிறோம். அப்புறம் மூன்று மாதத்துக்கு பிறகு இன்னொரு இறப்பு வருது. அப்போ இதுக்கு என்ன தீர்வுன்றது கேட்டால், என்னால் முடிஞ்ச ஒரு உபாயம் ஒன்றை சொல்கிறேன். இது பொருத்தமாக இருந்தால் நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தலாம். குறிப்பாக கேணி குளங்கள் உள்ள இடத்துல, இந்த குளம்னு சொன்னால் குளிக்கிற எல்லைப்பரப்புக்குள்ளே, கேணின்னு சொன்னால் கேணின்ற மையப்புள்ளி எட்டுற வரைக்கும் ஒரு நீளமான தேடா கயிறு, தேடா கயிறுன்னு சொன்னால் அது ஆக மொத்தம் இல்லை, கையால் பற்றி பிடிக்கக்கூடிய மொத்தத்தில் உள்ள கயிறை முன் அதில் தேடான முன்பின் பகுதிகளில் இப்படி கொக்கி மாதிரி போட்ட இரும்பில் இணைக்கப்பட்ட மாதிரி இருக்கணும். ஒரு பக்கத்து கயிற்றை கொண்டு கே கேணின்னு சொன்னால் கேணியில் உள்ள கீடரில் அல்லது மரங்களில் பிணைச்சிருக்கணும். மற்ற பகுதி எப்போவும் நீருக்குள்ளே எறிகிறக்க ஆயத்தமாக இருக்கணும். கொழுக்கி போன்ற அமைப்பு இரும்பு கண்டிப்பாக ஒரு ஒரு கிலோவுக்கு உட்பட்ட இரும்பு கொழுக்கி இருக்கணும். ஏன்னு சொன்னால் வெறும் கயிறுன்னு சொன்னால் நீருண்ட நடுப்பகுதி வரைக்கும் எறிய முடியாது. கயிற்றை இரும்பு இணைச்சிருந்தால் உடனே நாங்கள் எறியலாம். அது கொழுக்கி போன்ற அமைப்பில் இருந்தால் நீரில் விழுந்தவரை கொழுகி இழு இழுத்துட்டு வரலாம். அவர் அவர் அதை பற்றி பிடிக்கக்கூடிய நிலைமையில் இருந்தால் பற்றி பிடிச்சி இருக்க இருந்தால் கரையில் இருக்கிறவர் இழுத்து கொண்டு வரலாம். இப்போ இந்த குமுளவன பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேரும் நீரில் மூழ்கி போகிற நேரம் இன்னொரு பிள்ளை அங்கே இங்கே ஓடுது, தண்ணிக்குள்ளே இறங்கி காப்பாற்ற போகுது, மேலே வருது, மேலே வந்து கத்து தான். அந்த பிள்ளைக்கு கையில் எதுவுமே கிடைக்கல. அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நீளமான கயிறு அந்த பிள்ளைங்க கைக்கு கிடைச்சிருந்தால் அதை எடுத்து அந்த பிள்ளை அவர்கள் மீது எறிஞ்சிருக்கும், அவர்களும் அதை பற்றி பிடிச்சி கரைக்கு வந்திருப்பார்கள். எனவே இதை பற்றி தவறாக விமர்சிக்காதீங்க. எந்த அறிவு கெட்டின வரைக்கும் இது ஒரு நல்ல புத்தியாக தெரியுது. கேணிகள் குளங்கள் உள்ள இடங்களில் கண்டிப்பாக எல்லாரும் கோயில்காரர் குளத்துக்காரர் என்ன செய்யணும்னா அபாயத்துக்கு முதலுதவியாக ஒரு தேடா கயிறு, தேடான்னு சொன்னால் ஆக மொத்தம் இல்லை, அளவான கயிறு ஒன்று வைக்கணும். அதில் இருமுனையிலையும் கொழுக்கி போன்ற இரும்பு கம்பிகள் பிணைக்கப்பட்டு வச்சிருக்கணும். ஒரு பகுதி மரத்தோடு இணைச்சிருக்கணும், ஒரு பகுதி நீருண்ட மையப்புள்ளி வரைக்கும் எறிகிற அளவு நீளத்தில் எப்பவும் தயாராக இருக்கணும். இப்படி செய்தோம்னு சொன்னால் நாங்கள் ஓரளவுக்கு இந்த இறப்புகளை தவிர்க்கலாம். தவிர்த்து எங்களோட உயிர்கள், ஒரு உயிர் எவ்வளோ பெருமதியானது. அந்த ரெண்டு பிள்ளைகளும் கூறுகிறார்கள் வீட்டுக்கு ஒரு ஒரு பிள்ளைகள் தானா, அந்த அப்பா அம்மாவுக்கு ஒரு பிள்ளை தானா. அப்போ எவ்வளவு அந்த இறப்பு நடந்த வீட்டில் அந்த தாய் தகப்பன் எப்படி அதை ஜீரணிச்சு கொள்ளும், எப்படி இனி வாழப்போகுதுகள் என்று சொல்கிற போது ஒரு தந்தை என்று அந்த நிலைமையிலிருந்து பார்க்குற போது அந்த இழப்பு என்னால் ஜீரணிக்க முடியாமல் இருக்குது. தயவு செய்து கேணிக்கு பொறுப்பானவர்களே, குளங்களுக்கு பொறுப்பானவர்களே, ஆபத்தான வேறு துறவுகள் போன்ற இடங்களில் இருக்கிறவர்களே, நீங்கள் உங்களோட பிரதேசத்தில் ஒரு கயிறு, அது மிகவும் ஒரு அஞ்சூறாயிரம் ரூபாய்க்குள்ள வாங்கலாம். ஒரு கயிற்றை வாங்கி நீங்கள் இப்படி ஒரு முதலுதவிக்காண்டி வச்சிங்கன்னு சொன்னால் பல உயிர்கள் காப்பாற்றப்படும். நன்றி, வணக்கம்.